இந்த வனம் அமைப்பு இரண்டு சக்கரங்களை கொண்டு இயங்கி வருகிறது. ஒன்று பண்பு பயிற்சி, இன்னொன்று பசுமை திரட்சி. இந்த உலகத்திற்கு நீட் ஆஃப் the அவர் என்று சொல்வார்கள். அவசர தேவை என்ன அப்படின்னா இந்த பண்பு பயிற்சி. இப்போ நாங்கள்லாம் பள்ளியில் படித்துட்டு இருந்த காலத்தில் ஆசிரியர்களுக்கு நாங்கள் எவ்வாறு மரியாதை கொடுத்தோம், ஆசிரியர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், இப்போ இருக்கும் ஆசிரியர்கள் எவ்வாறு பயிற்றுவிக்கிறார்கள், இப்போ இருக்கும் மாணவர்கள் எவ்வாறு படிக்கிறார்கள், அந்த பண்பு வளர்ந்திருக்கிறதா என்ற கேள்விக்கு தலைமை ஆசிரியர் பதில் சொல்ல வேண்டும்.
மிகவும் குறைந்திருக்கிறது ஐயா. மிகவும் குறைந்திருக்கிறது.
மிகவும் குறைந்திருக்கிறது.
குறைந்திருக்கிறது.
இதற்கு யார் காரணம்? என்ன செய்யணுமோ அதை செய்ய தவறிவிட்டது இந்த சமூகம். முதல்ல நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் நீதி போதனைன்னு ஒரு வகுப்பு இருந்தது. அதைய முதல்ல எடுத்துட்டாங்க. நீதி போதனை என்ன? ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். பிறருக்கு துன்பம் அளிக்கக்கூடாது, மரியாதையாக நடக்கணும், இதெல்லாம் வந்து முதல்ல அடிப்படையாக இருந்தது. இப்போ அதை விட்டுட்டு அப்புறம் எல்லாம் நடக்குது. இப்போ இதையை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். இது யார் செய்வது? அதை பார்த்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதா, இல்லை அதற்குரிய முயற்சிகளை செய்வதா? இந்த கேள்விக்கு பதிலாக வருவதுதான் வனம் அமைப்பு. இன்றைய தேவை நமக்கு பண்பு பயிற்சி தான் தேவை. அடுத்தது நாம் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். Health is very very important. Health is wealth. நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம். சரி, இதற்குரிய செயலை செய்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அதற்கு பதிலாக வருவதுதான் வனம் அமைப்பின் செயல்பாடுகள். எங்கள் வனம் அமைப்பில் கழிவுகளை வளமாக்குதல் அப்படிங்கிற ஒரு கொள்கை உண்டு. அது பள்ளி மாணவர்களை வைத்து வெற்றிகரமாக ஒரு பரிசோதனை மூலமாக நாங்கள் வெற்றி பெற்றோம். ஆறாம் வகுப்புக்கு மேல் இருக்கிற குழந்தைகளும் குழந்தைகளை வீட்டில் விழுகிற பிளாஸ்டிக்கை வகுப்பறைக்கு கொண்டு வரணும். அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு ஒரு லேப்டாப்பு, யார் எவ்வளோ கொண்டு வந்திருக்கிறாங்க பிளாஸ்டிக், டூத் ப்ரஷ்ஷு, கை எத்தனையோ தினம் ஒரு ரூபாய்க்கு வருவதாக எங்களுடைய கணக்கெடுப்பு டேட்டா.
ஒரு மாணவன் முந்நூறு முந்நூறு ரூபாய்க்கும் குறைவில்லாமல் ஒவ்வொரு வீட்டிலும், அது ஏழை பணக்காரர் வீட்டுகளில் அது டூத் பேஸ்ட்டாக வருது, எண்ணெய் பாக்கெட்டாக வருது, பால் பாக்கெட்டாக வருது, பேக்கிங் பாக்கெட்டாக வருது. இப்போ இதைய வந்து நாம் சேகரித்தா மிகப்பெரிய அளவில் குப்பையை குறைக்க முடியும், அதையே வளமாக்க முடியும். இதனால் வந்து கேன்சரை தடுக்க முடியும். இப்போ சமூகத்தில் நிறைய கேன்சர் வர்ற காரணமே இந்த பிளாஸ்டிக்கினுடைய பயன்பாடு தான். பிளாஸ்டிக் டம்ளரில் குடிக்கிறது, பிளாஸ்டிக் டம்ளர் டூ சூடாக டீ வாங்கிட்டு வந்து அதில் சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது, தொடர்ந்து பிளாஸ்டிக் டம்ளரை இல்லை தண்ணி குடிச்சிட்டு இருந்தாலே கேன்சர் வருவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை பிளாஸ்டிக்கை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது, முடியலைன்னா அதை எடுத்து ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். இந்த கொள்கையை நாங்கள் வச்சுருக்கிறோம். இது நீங்கள் உங்கள் பள்ளியில் அமுல்படுத்தலாம். இதனால் யாருக்கும் இடைஞ்சல் இல்லை, படிப்பு குறையாது, மாறாக உங்களுக்கு நிறையா நன்மைகள் நடக்கும், உங்கள் மதிப்பு உயரும். அடுத்ததாக இங்கே வந்து ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிக்கிறோம். ஒழுக்கம், அது வந்து first discipline start to punctuality. ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை குறித்த நேரத்தில் ஆரம்பிப்பது. யார் வந்தாலும் வராட்டாலும் பரவாயில்ல, ஆரம்பிக்கிறது அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் அது கடைபிடிச்சிட்டு வர்றோம். ஒரு பொது அமைப்பு இப்படி குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் முடிக்கிற அமைப்பு எங்காவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்களிடத்துல நாம் கற்றுக்கலாம். இன்னும் இந்த டிசிப்ளின் ஸ்டார்ட் டு பஞ்சுவாலிட்டி, வெற்றி அடைவது எப்படி, இப்போ இந்த சக்ஸஸை எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு வேதத்தில் மூன்று வேலைகளை நாம் செய்யணும்னு சொல்லுது. அது என்ன அப்படின்னா, சிரவணம். இந்த சிரவணம் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் பேசும்போது கூர்ந்து கவனிக்கணும். என்ன பேசுகிறாங்க, என்ன பேச வர்றாங்க அப்படின்னு கூர்ந்து கவனிக்கணும். ஒரு ஆசிரியர் பாடம் எடுக்கிறார், மாணவன் வந்து கூர்ந்து கவனிக்கணும். எந்த மாணவன் கூர்ந்து கவனிக்கிறானோ அந்த மாணவன் வெற்றி பெறுவான். இது ஃபஸ்ட்டு டிசிப்ளின். ரெண்டாவது மனனம், ரிப்பிட்டேஷன், ரிப்பிட்டன்ஸ். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு, அந்த மாணவியோ மாணவனோ திருப்பி ஆசிரியர் என்ன சொன்னார், அப்போது அந்த ரிப்பீட்டன்ஸ் வரணும். அதுக்கு பேர் மனனம். அதுக்கு அடுத்தது பேர் நிதித்தியாசம். இந்த நிதித்தியாசம் என்பது அதிலேயே நிலைத்திருப்பது. அதை தவிர வேறு சிந்தனை போகக்கூடாது. What is my goal, what is my aim? ஒரு மாணவனுக்கு நான் கல்வியில் முதல் மாணவனாக வர வேண்டும் என்பது அவனுடைய கோல். ஒரு தொழில் செய்கிறவங்க I am a number one in in industry. அப்போது நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், I am a number one in industry, நான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். இது தொழிலில் வெற்றி. ஒரு குடும்பம் நடத்துகிறோம், yes I am a leader for in my family, I am a number one. நல்ல தகப்பனா, நல்ல தாயா, நம்பர் ஒன், ஒரு ரோல் மாடல் வரணும் அப்படின்னா அது சக்ஸஸ், ஃபேமிலி சக்ஸஸ். நான் உறவுகளை சீரமைச்சு, உறவுகளை ஒரு சம்பந்தியாகட்டும் இல்லை ஒரு பங்காளிகளாகட்டும் எல்லோர்த்தோடையும் இணக்கமாக நான் ஒரு உறவுகளை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன்னா, ஃப்ரெண்ட்ஸையோட நான் உறவுகளை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன்னா I am a number one life. நான் வ ஒழுங்காக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன்னு அர்த்தம். சக்ஸஸ், என்னுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக ஆயிருக்கிறது என்ற அர்த்தம். சரி, நான் ஆன்மீகத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன், ஆன்மீகத்தில் நான் பயணித்து கொண்டிருக்கிறேன் என்றால் ஆன்மீகத்தினுடைய உச்சம் ஞானம், மெய்யறிவு. இப்போ இந்த மெய்யறிவை எப்படி பெறுவது? இதுக்கும் இதே தான், இந்த மூன்றே மூன்று தான். இதையை நீங்கள் ஒரு நாள் பயிற்சி பண்ணுங்க, ஒரே ஒரு நாள். அதை இரண்டு நாள் ஆக்குங்க, மூன்று நாள் ஆக்குங்க, நான்கு நாள் ஆக்குங்க, ஒரு வாரம் ஆக்குங்க, விரதமாக இதை மாற்றுங்க. நான் யார் பேசினாலும் கூர்ந்து கவனிக்கிறது. என்ன சொல்கிறாங்க? ஒரு நாய் கத்துதா கூர்ந்து கவனிங்க, அது எது கத்துது, ஏன் கத்துது, இப்படி ஒவ்வொன்றையும் கூர்ந்து கவனிக்க பழகிக்கொண்டால் அது ஒரு குளமே அப்படி நம்ம கொங்கு பகுதியில் இருந்தது. அவங்களுக்கு பேர் முழுக்காதங்கோட்டம்னு சொன்னாங்க. முழுக்கா எல்லாத்துக்கும் காது இருக்குது, அது கேட்கறதில்ல. அதை பைபிளில் சொல்கிறாங்க, நான் செவிடர்களை எல்லாம் கேட்க வைத்தேன், குருடர்களை எல்லாம் பார்க்க வைத்தேன், முடவர்களை எல்லாம் நடக்க வைத்தேன்னு ஒரு பைபிள் ஒரு வாசகம் இருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? கேட்காதவங்களை எல்லாம் நான் கேட்க வச்சேன். பார்க்கிறோம், கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கிறோம்.
அது விஷம் என்று தெரிந்தும் நாம் அதை குடிக்கிறோம். பொழுதுழுந்த டாஸ்மார்க் போகிறோம். அது உடலுக்கு நல்லதா? அது எனக்கு நன்மை செய்யுமா? என் குடும்பத்துக்கு அது நன்மை செய்யுமா? இல்லை என்னுடைய சுற்றத்துக்கு நன்மை செய்யுமா? எனக்கு சமுதாயத்தில் அது எனக்கு நன்மதிப்பை தருமா? என் குழந்தைகளுக்கு இது நன்மையை தருமா அப்படின்னு தெரிஞ்சு விழிப்புணர்வோடு இருந்தால் டாஸ்மார்க் ஒருத்தன் போவானா? கண்ணிருந்தும் குருடன். சோம்பேறியாக ஒருத்தர் படுத்துட்டு இருக்கிறார், சும்மா டிவி பார்த்துட்டு தான் இருப்பார். இங்கே எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்குது, வரமாட்டாங்க, சும்மா தான் இருப்பாங்க. அப்போ அவர்கள் காலிருந்தும் முடவர்கள். நல்ல விஷயம் ஒன்று நடக்கும்போது நாம் போய் அதுக்கு முன்னுக்கு நின்று பண்ணணும். அப்படி இல்லைன்னா காலிருந்து முடவன் தான். இதைத்தான் பைபிளில் சொன்னார். அப்போது இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது இந்த மூன்று குவாலிட்டி. இதையை தக்க வச்சுக்கணும். இதை தக்க வச்சுக்கிறது எப்படி? இதை ஔவையார் வந்து ஒரு குறளில் சொல்கிறார். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிகெட்டு எல்லோர்க்கும் கள்வனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லோர்க்கும் பொல்லானாம் நாடு. இந்த பாட்டினுடைய அர்த்தம் என்னன்னா, டேய் நீ என்ன சம்பாதிக்கிறையோ அதுக்குள்ளே செலவு பண்ணணும். என்ன சம்பாதிக்கிறையோ அதுக்குள்ளே செலவு பண்ணணும். இது என்ன சம்பாதனைன்னா என்ன? சம்பாதனை மீன்ஸ் எனர்ஜி. எனர்ஜி, இந்த எனர்ஜி ஒன்று தான் இந்த உலகத்தில் இருக்கு. இந்த எனர்ஜி வந்து நாம் நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். காஸ்மிக் எனர்ஜி அது கொடுத்துட்ருக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஒரு ஓட்டை பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறீங்க, தண்ணி நிற்குமா? அப்போது கடவுள் இந்த படைப்பில் ஐந்து ஓட்டை வச்சிருக்கிறான். காது, கண், மூக்கு, வாய், அப்புறம் உடல் உறுப்பில் இருக்கிற ஓட்டை, குதம். இப்படி பத்து ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, பத்து ஓட்டை வச்சிருக்கிறான். இந்த ஓட்டையை முதல்ல அடைக்கணும். இந்த ஓட்டையை முதல்ல அடைக்கணும்னா கண் என்ன பார்க்கணுமோ அது மட்டும்தான் பார்க்கணும். மூக்கு என்ன நுகரணுமோ அது மட்டும்தான் நுகரணும். காது என்ன கேட்கணுமோ அது மட்டும்தான் கேட்கணும். இப்போது கண் மூலமாக உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. நீங்கள் செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறீங்க, கண் மூலமாக நீங்கள் உங்களுடைய எனர்ஜியை செலவு பண்ணிகிட்ருக்கிறீங்க. அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னா வாய் மூலமாக உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போது இந்த எனர்ஜியை வந்து நாம் சேவ் பண்ணணும். யார் ஒருவர் எனர்ஜியை சேவ் பண்ணுறாங்களோ, சேமிக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி வந்து தானாக தேடி வரும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் ஊக்கமுடையான் உலை தேடிட்டு வரும். நீங்கள் யாரையும் போய் நீங்கள் தேட வேண்டியதில்லை, உங்களை தேடி வரும். நாம் வரவை அதிகப்படுத்த வேண்டும், செலவை குறைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு தொழிலாகட்டும், ஒரு கல்வியாகட்டும், வாழ்க்கையாகட்டும் வெற்றி பெற முடியும். அதற்குரிய பயிற்சிகள் இங்கு பண்பு பயிற்சிகளாக கொடுக்கப்படுகிறது. அது கருவிலிருந்து கொடுக்கப்படுகிறது. பெற்றோருக்கு முதல்ல அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வந்து எங்கன்னா கரு. அங்கே மோல்டு பண்ணிட்டா அந்த குழந்தை ஊடகத்தினாலோ சுற்றுச்சூழல்னாலோ பாதிக்கப்படாது. அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் எப்படி ஒரு மாணவி முதல் மாணவியாக வந்திருக்க முடியும்? செல்போன் நல்லது, ஊடகம் நல்லது, நீங்கள் எதை பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. அப்போ எதுவுமே வெளியில் கெடுதல் இல்லை, ப்ராப்ளம் எல்லாம் இன்னர். அப்போ நாம் வந்து அந்த தம்பி சொன்னாங்களே, இன்ஸ்டிடியூஷன் தான் இல்லை. இப்போது இன்ஸ்டிடியூஷன் ஒழுங்காக இருந்தால் டியூஷன் தேவையில்லை. இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன் தான் வேணும் இன்னைக்கு. அந்த கல்வியைத்தான் நாம் இங்கே பண்பு பயிற்சிகளாக கொடுப்பதற்கு உரிய உள்கட்டமைப்பு வேணும். அது வந்து இல்லை சும்மா நான் பேசலாம், தொடர்ந்து நடைமுறைப்படுத்தணும். அதற்குரிய வேலைகளெல்லாம் இங்கு நடந்து வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு நான் இந்த அமைப்பு வேண்டுகோள் விடுப்பது, கழிவுகளை வளமாக்கும் ஒரு கலையை உங்கள் பள்ளியிலே நீங்கள் தலைமை ஆசிரியராக இருப்பதால் நீங்கள் நினைத்தால் அது நடக்கும். இது யாருக்கும் எந்த சிரமமும் இல்லை. நாங்கள் சிஸ்டம் சொல்லி கொடுக்குறோம், அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அந்த பிளாஸ்டிக்கு தான் இன்றைக்கி பூமியை கெடுக்கிறது. இப்போ தண்ணி சுவை மாறிடுதுங்கிறாங்க. சிறுவாணி தண்ணி முன்ன மாதிரி இல்லை, நிறைய தண்ணி நல்ல தண்ணி கிணறுலாம் உப்பு தண்ணியாக மாறிட்டு வருது. இதுக்கு என்ன காரணம்? டன்னு கணக்கில் பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்க அடிப்பதனாலும் உப்பு கெமிக்கலை நிறைய பூமியில் போடுறதுனால, அதனால தான் நாங்கள் இயற்கை வழி வேளாண்மை ஊக்குவிக்கிறோம். இப்படி ஒரு வாழத்தகுந்த ஒரு சூழலை உங்கள் மகனுக்கு நாங்கள் விட்டு செல்ல வேண்டும்.
ஏனென்றால் அவர்களிடம் கடன் வாங்கி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வருங்கால தலைமுறையிடம் கடன் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம பேர குழந்தைகளுடைய பூமியை நாம் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். அப்போ நமக்கு பொறுப்பு இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அப்படி பொறுப்பு தவறினால் அதற்கு ஒரு விலை உண்டு. அதுக்கு பேர் பாவம்னு பேர். அந்த பாவச் செயலை அனுபவிச்சே ஆகணும், அதிலிருந்து தப்பவே முடியாது. அதனால தான் தீவினை தீண்டப்பெறாது. யாரெல்லாம் மரம் வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு தீவினை வராது என்று மறைகள் சொல்லுகிறது. ஆகவே மரம் வளர்ப்பதை ஒரு வேள்வியாக, தவமாக, வாழ்வின் பொறுப்பாக இந்த அமைப்பு செய்து வருகிறது. இதில் அனைவரும் இணைய வேண்டும், தானாக முன்வந்து இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்வோம்.